நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் 4 விளங்காத வாகன ஓட்டிகள், இருசக்கர வாகன ஓட்டிகள் வடக்கு பாரதத்தில் உள்ள மகாராஷ்டிரா மாநகரத்தில் உள்ள அஜந்தா குகை ஓவியத்தில் மிக அருகில் உள்ள சிலோட் என்ற நகரத்தில் தாபரித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று இரவு இந்த விடுதியில் தான் தங்கியிருந்தோம். இன்னும் சற்று நேரத்தில் எங்களது இருசக்கர வாகனமானது இங்கிருந்து கிளம்பி அஜந்தா குகை ஓவியத்தை பார்த்து ரசித்து உங்களுக்கும் அதை காணொலி மூலமாக பதிவிட்டு இங்கிருந்து கடந்து செல்வதற்காக தயாராகி கொண்டிருக்கிறோம். எனது பின்னால் நமது இந்திய தலைநகரத்தின் மன்னிக்கவும் பாரத தலைநகரத்தின் முதல்வர் நமது மாண்புமிகு முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தோன்றிக் கொண்டிருக்கிறார். அந்த நீங்க பதாகையிலே பார்த்தாலே தெரியும் அவர் நிற்கிறாரா. ஆகவே நாங்கள் சற்று நேரத்தில் இங்கிருந்து அஜந்தா குகை ஓவியத்தை பார்த்துவிட்டு அப்படியே நாங்கள் குஜராத்தை நோக்கி பயணமாக உள்ளோம். இன்று நாங்கள் இங்கிருந்து சிலோடு மாநகரிலிருந்து அஜந்தா குகையை பார்த்துவிட்டு அப்படியே நாங்கள் உலக ஒற்றுமை ஒரு வலியுறுத்திய வல்லபாய் பட்டேல் அவர்கள் சிலையை பார்க்க போகிறோம். எப்படி சாத்தியபூர்வ கூறுகள் ஒன்று உள்ளன என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே இந்த மகாராஷ்டிராவிலிருந்து இப்படி தமிழை பிதுக்கி எடுத்து கொட்டையை நசிக்கிற அளவுக்கு பேசுகிற இந்த காரியத்தை விட்டுவிட்டு எனது வாகனத்தில் உள்ள தலைக்கவசத்தில் அணிந்திருக்கிற ஒரு படக்கருவி மூலமாக உங்களுக்கு பதிவு செய்கிறேன். வாங்க.
நேற்று வீடியோவில் சொன்னேன், இந்த ரோட்டில் இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான் இருக்குது. அதாவது 30 கிலோமீட்டர் தான். ஆனால் அஜந்தாவில் வந்து ரூம்ஸ்லாம் பெருசாக கிடையாது. இப்போ ரெண்டாவது பைக்குக்கு சேஃப்டியும் கிடையாது. அது ஒரு கிராமம், ரொம்ப காடு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நம்ம இங்கேயே ஸ்டே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ரைடர்ஸும் ஹெல்ப் பண்ணாங்க. இப்போவும் நாங்கள் அஜந்தாவுக்கு வந்து 1 மணி நேரம் ஆகும் அப்படின்னு ஒன்று சட்டுன்னு சரி நைட்டே படுத்துட்டு காலையில் கொஞ்சம் ஏர்லியராக கிளம்புனா போயிடலாம்ல, அந்த கணக்கு பண்ணி போய்கிட்டு இருக்கோம். இவன் ஏதாவது சாப்பிடணும் பார்த்துக்கிடுங்க. எல்லாம் டீ தான் வச்சுருக்கானுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட மாட்டானுங்களாப்பா. இட்லி தோசை அது மாதிரி. நைட்டு ஃபுல்லாக கடை ஜே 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 ஜேன்னு இருக்குது. பகலில் வந்து ஒருத்தனும் திறக்க மாட்டீங்க. அதெல்லாம் டீ கடையாக தான் இருக்குது. எல்லாம் போட்டோ போட்டிருக்க எல்லாமே நைட்டு உண்டு பார்த்துக்கிடுங்க. பகலில் கிடையாது, காலையில் கிடையாது. காலையில் இவ்வளோ குளிர் அடிக்குதுல்ல. இப்போ காலையில் குளிர் நல்லா ஒரு 18 டிகிரி இருக்குது இங்கேயே. போக போக டக்குன்னு ஏறிடணும் வைங்களேன், 30 டிகிரிக்கு போயிடும். அதனால் யாரும் சாப்பிட்றதுக்கு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம காலையில் இப்போ பசி பட்டினி மாதிரி தான் போக வேண்டியிருக்கு. இல்லைன்னா அவனுங்க கொடுக்குற அந்த காரமான ஐட்டம் எதையாவது தின்னுட்டு போக வேண்டியிருக்கு.
இந்த சிலோடு சிட்டிக்குள்ளே நாங்கள் சாப்பிட வண்டி நிறுத்திட்டோம். நல்லா உள்ள வண்டி நிறுத்திட்டா சொல்லிட்டாங்க. பையன் பரவாயில்ல பரவாயில்ல, கடையெல்லாம் திறக்கலையா, அதனால உள்ள திறக்க சொல்லிட்டாங்க.
நம்ம தோசை வேற கேட்டிருக்கிறோம்.
நாங்கள் சாப்பிட்ருக்க சாப்பாடு பாருங்க. காலையில் இங்கே வந்து ஸ்வீட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸ்வீட் ஈ ஆடுதோ அதை ஆடிட்டு போங்க. எவ்வளோங்க சாப்பிட்ற போகுது ஈ. இது வந்து இப்போ 2 சமோசா தான் கேட்டேன். அதுக்கு கூடவே சேர்த்து அவன் மிச்சரு, காராச்சேவு, கீழே ஒரு சட்னி, இந்த 2 4 மிளகா, ஒரு தட்டுன்னு ஏகப்பட்டது கொடுத்துருக்கான்.
கொச்ச கொச்சன்னு வச்சிருக்கிறாரு மாத்திரையை.
அண்ணா இது எங்கே ஆர்டர் பண்ணீங்க?
இங்க பாரியா, ஒரு அப்போலோ பேஷண்ட்டை கூட கூட்டிட்டு சுத்துறோமே நாங்க.
கொச்ச கொச்சன்னு இருக்குது.
எவ்வளவு பாவம், we are பாவம் கைஸ், கண்டிப்பா பாவம்.
ஐயோ, நான் பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு.
அடுத்தது வந்து இது என்னன்னே போகவா, இதுக்கு பேர் தெரியல.
நான் பார்க்கவே மாட்டேன் நான் அதை.
அண்ணே இதுக்கு பேர் என்னண்ணே?
எதுக்கு பேருன்னா கச்சோடியா.
பூரிய ஓட்டை போட்டு வச்சிருக்கேன்.
கச்சோடியா இது பேரு.
ஆமா, பூரிய அண்ணன் சொன்னாங்களோ பூரிய ஓட்டை போட்டு வச்சுட்டு கச்சோரின்னு பேர் வச்சிருக்காங்க.
பேர் வச்சிருக்கிறாரு.
எங்க ஊர்ல பூரின்னு சொல்லுவோம், இங்க கச்சோரி இப்போ ஆரம்பம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது என்னது, பிரியாணியா?
ஏன் இது வந்து லெமன் ரைஸ் பிரியாணி.
லெமன் ரைஸ்ல பிரியாணி.
அன்னைக்கு டொமேட்டோ பிரியாணி வாங்கி கொடுத்தீங்களே, இன்னைக்கு லெமன் ரைஸ் பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா, வேற லெவலுங்க. லெமன் ரைஸ்ல பிரியாணி.
ஆமா, பிரியாணி.
உண்மையில நீங்க கொடுத்து வச்சுங்க. இர்ஃபானுக்கு கூட இந்த குடுப்பனை கிடைக்காது, நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்க சாப்பிடுறதுக்கு. சரி, அப்படியே நாங்க வந்து சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பார்த்து எல்லாம் சொல்ல முடியாது.
நம்மள மாதிரிலாம் சர்வே பண்ண முடியாது.
ஆமா,
1 2
நம்மள மாதிரிலாம் இர்ஃபான் சர்வே பண்ண முடியாது.
இர்ஃபான் சர்வைல் பண்ண முடியாது.
3 4 5.
மகாராஷ்டிராலே 3 நாள் சர்வே பண்றோம்.
ஆமா, 3 நாள் மகாராஷ்டிராவில் எப்படிப்பட்ட சாப்பாடுலாம் சாப்பிடணும் தெரியுமா?
நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட சொல்லுங்க.
இர்ஃபான் இல்ல, எவ்வளவு பெரிய புட்டுலாக்கர் இருந்தாலும் இந்த இதெல்லாம் சாப்பிட முடியாது.
டிராவலர்ஸ் மட்டும் தான் சாப்பிட முடியும். ஃபுட் பிளாகருக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
இப்போ புட்டுலாக்கர் ஒரு நேரத்துக்கு தான் அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, அடுத்து போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
நாங்கள் 3 வேளையும் இதைத்தான் சாப்பிட்டாகணும்.
ஆமா,
தெரிஞ்சு கூட நாங்கள் வேற ஐட்டத்தை சாப்பிட முடியாது. அப்படிப்பட்ட சர்வைவல்
வெறும் பைக்கர்ஸால டிராவலர்ஸால மட்டும் தான் முடியும்.
டிராவலர்ஸால தான் முடியும். அதுவும் ரைடர்ஸால தான் முடியும்.
அதனாலதான் நாங்க ஃபுட் பிளாகர்ஸ் கிடையாது, டிராவலர்ஸ்.
நல்லா இருக்குங்க.
டிராவலர்ஸ்.
என்ன கிடைக்குதோ லோக்கல் ஃபுட்டை அதை டேஸ்ட் பண்ணி அதை சாப்பிட்டு நாங்கள் சர்வே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா, எப்படா நம்ம ஊருக்கு பெரிய சாப்பாடு கிடைக்கும்ட்டு ஆசைலாம் படலை, இதே சாப்பிட்டுட்டு இன்னும் ராஜஸ்தான் போனால் இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்குல்ல, அதையும் சாப்பிட ட்ரை பண்ணுவாங்க.
பட முடியாது.
அதுவும் இந்த ஸ்வீட்டு சூப்பராக இருக்கு. ஸ்வீட்டு டேஸ்ட் பண்ணுங்க, நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்குன்னு அண்ணனும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு.
மாத்திரைலாம் எதுக்கு தெரியுமா?
வீட்டுக்கார மாட்ட சொல்லுங்க.
பாருங்க பாருங்க, இவ்வளோ நேரம் டப்பா நிறைய வச்சு போட்ட மாத்திரை சக்கராக்கி இவருக்கு சாப்பிட்றது சர்க்கரையான இது என்ன காரமா?
பயங்கர ஸ்வீட் அது.
காரணம்
காரம் தான். இப்போ மாத்திரை காரமா இருக்கு, அதனால ஸ்வீட்டு போடுறீங்களோ?
அவ்வளோ ஒயிட் சுகர், சுகர் அவ்வளோ.
ஆமாண்ணா, ஆமாண்ணா,
இது அவ்வளோ சுகர். ஆமா, கிண்டி கிண்டி பால்கோவா தான், சீனி போடாத பால்கோவா.
பால்கோவாண்ணா.
என்ன தோசை தான். இந்த தள்ளுவண்டி இருக்குல்ல, அந்த தள்ளுவண்டி பையன் வந்து தோசை போட்டு கொடுக்குறாப்புல. அதனால தோசையும் கிடைச்சிது. ஆனா தோசை மட்டும் சாப்பிட்டு நம்ம சர்வே பண்ண முடியாதுல்ல.
என்ன தோசை?
என்னது மசாலா தோசை? என்ன தோசை சொன்னீங்க நீங்க?
தோசை தான் சொன்னோம்.
தோசை தான் சொன்னோம். அவன் பாருங்க, தோசைக்கும் டிசைன் டிசைனா வடிவம் கொடுத்து அனுப்புறாங்க, மேக்கப் பண்ணி வச்சிருக்காங்க.
தோசைக்கு மேக்கப் பண்ணி வச்சிருக்கிறான்.
போங்க, உனக்கு பிடிக்குமா பிடிக்காதெல்லாம் கேட்கறது கிடையாது. என்னன்னு
என்ன தோசை?
சாப்பிடு, நான் கொடுக்கறத நீ சாப்பிடு, கேள்வி கேட்காத, வேற வழி இல்லை நமக்கு.
நமக்கும் வேற வழி இல்லை.
ஆமா,
ஓகே கைஸ், சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. சிலோடு ஊர்ல இருந்து நேராக நாங்கள் வண்டியெல்லாம் சீறி பாயிற ஊர் பார்த்தீங்கன்னா அஜந்தா. நம்ம பார்த்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜந்தா வந்து ஆக்சுவலாக நாங்கள் போகிற வழியில இல்லை, ஒரு 100 கிலோமீட்டர் இப்படி போயிட்டு அப்படி வேற ரூட்டில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோமீட்டர் உங்களுக்கு சுற்று தான் அஜந்தா பார்க்கறதுக்கு. சரி, இருந்தாலும் இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டோம். அஜந்தா எல்லோரான்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். எல்லோரான்னு தனியாக சொல்லலை, அஜந்தான்னு தனியாக சொல்லலைல்ல. அப்போ அதை பார்த்தா இதை பார்க்கணும், இதை பார்த்தா அதை பார்க்கணும் அப்படின்ட்டு அஜந்தாவும் பார்த்தே தீரணுன்ட்டு போய்கிட்டு இருக்கோம் அஜந்தாவில். ஆனால் உள்ளே சுற்றி பார்க்குற விஷயம்லாம் எல்லோரும் மாதிரி சிம்பிளாக இருக்காதாங்க, ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்குமா. அதை டிக்கெட் வாங்கிட்டு ஒரு 10 கிலோமீட்டர் பஸ்ஸில் மேலே ஏறி டாப் வியூ பாயிண்ட்டுன்னு பார்க்குறது ஒரு பக்கம், உள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணி போகிறதுக்கு ட்ரெக்கிங் பண்ணி கீழே இறங்கணுமா, இப்படி நிறைய சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி போனதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் எல்லாத்தையுமே நம்ம நேரில் பார்த்த பிறகு தெரியும் பார்த்துக்கிடுங்க. போய்கிட்டே இருக்கோம். மணி இப்போ 9:30 ஆகிட்டு. நாங்கள் பிளான் பண்ணது 9 மணிக்கு அஜந்தாக்குள்ளே இருக்கணுன்ட்டு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? எனக்கு ஒரு 40 நிமிஷம் ஆகும்னு சொல்லி கூகுள் சொல்லுது. 10 மணிக்கெலாம் போயிடணும் வைங்களேன். சிலோடு ஊருக்குள்ளே கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தூரத்தில் நல்லா இருந்துச்சு, காங்கிரீட் ரோடு போட்டு. இப்போ மறுபடியும் வேலை நடக்க போல இருக்குது, அதால் மோசமாயிட்டே இருக்குங்க. ஹலோ, ஆ அண்ணே சொல்லுங்கண்ணே. ஆ சரிண்ணா. ஆ ஓகேண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ பரவாயில்ல, நான் போயிட்டு வரேன். ஓகே, நல்லதுண்ணே, ரொம்ப மகிழ்ச்சி. உன் பேருண்ணே? சூரியகாந்த் விழுப்புரம். ஓகே சூப்பர்ண்ணே, நன்றி. ஆ இப்போது ஒரு சப்ஸ்கிரைபர் ஃபோன் பண்ணிட்டாப்புல சூரியகாந்தி அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரத்துலேருந்து. இன்றைக்கி போட்ட வீடியோவை பார்த்துட்டு உடனே மகிழ்ச்சியாகி கீழே விழுந்துட்டேன்லாம் சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து பார்த்துட்டு ஷாக்கிங்கில் ஃபோன் பண்ணியிருக்காரு. சூப்பர், ரொம்ப சந்தோஷம். இப்படி இடையில இடையில அப்பப்போ நம்ம கேஆர்எஃப் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறதோ இல்லைனா நல்லா போயிட்டு வாங்கன்னு சொல்கிறதோ ரொம்ப பெரிய பூஸ்டாக இருக்குங்க. கமெண்ட்ல எல்லாம் நான் படிக்க தான் செய்கிறேன். எல்லா கமெண்ட்டையும் படித்து படித்து தான் கமெண்ட்டுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். பதில் சொல்ல நேரம் இல்லை, சும்மா லைக் ஏதாவது போட்டுருவேன், ஆனால் படிப்பேன். ஆனால் நேரில் ஃபோன் பண்ணி நமக்கு விஷ் பண்ணும்போது அப்படியே ஒரு பூஸ்ட் கிடைக்குது பாருங்க. ஐயோ நம்ம கேஆர்எஃப் நமக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ரோடு இந்த நாங்கள் இப்போ எடுத்த ரூட் எல்லாமே ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ரூட்டு தான். நான் எந்த ஒரு ரைடுலுமே எனக்கு போல்டு நட்டெல்லாம் லூஸ் ஆகாது. நம்ம கரும்புலியில் கம்ப்ளீட்டாக இந்த பாருங்க, இந்த போல்டு, இது மெயின் போல்டு, இந்த ஸ்பீடாமீட்டர் இருக்கிற போல்டு கட் ஆகி போச்சு. இந்த நமக்கு மொபைல் ஹோல்டர் வைக்கிறது கலண்டு கலண்டு விழுது. ரொம்ப ஃபிட்டாக வண்டியை நான் ரெடி பண்ணிட்டு தான் வந்தேன். ஆனாலும் சில ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ப்ராப்ளத்தையும் மீறி நம்ம ராஜஸ்தானை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும், நம்ம மக்களுக்கு நிறைய இடங்களை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயப்படுத்தி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். ஸோ உங்கள் சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் நண்பர்களுக்கு உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பு வச்சுருப்பீங்களா நிறைய பேர், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கேஆர்எஃப் வீடியோ போட்டுட்ருக்காப்புல, ராஜஸ்தான் போகிறாப்புல, எதையாவது கிறுக்குத்தனமாக சொல்லிட்டு இருப்பாப்புல, பார்த்து சிரிக்கணும்னா நீ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சொல்லி பண்ண வைங்க, ரொம்ப சப்போர்ட் கொடுங்க. நன்றி தமிழ்நாட்டு மக்களே, உங்களுடைய சப்போர்ட் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் இன்னும் அதிகமாக கொடுங்க சரிங்களா. கிட்டத்தட்ட வந்தாச்சு, 4 கிலோமீட்டர் தான் இருக்குது இன்னும் அஜந்தா. அப்படியே காட் செக்ஷனாக மாறிட்டு பாருங்க. அந்த ரோஸ் கலர் ஃப்ளவரு லடாக்கு இல்லை ஹிமாலயாஸுக்கு போகும்போது இருக்கும், அப்படியே மாறிட்டுங்க. ஐயோ ஒரு பெரிய பள்ளத்தாக்கில் தான் இருக்குதா அஜந்தா குகை ஓவியங்கள். என்னாச்சு வண்டி பிரேக் டவுனா?
நாங்கள் இது வரைக்கும் வரும்போது மலையில் வந்த மாதிரி இல்லை, சாதாரண ரோட்டில் வந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ மலையிலேருந்து கீழே இறங்குறோம். என்னடா இது நடக்குது இங்கே? ஹில்ஸில் இறங்குற மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் நம்ம இந்த திம்பம் மலைப்பகுதி இப்படி. ஆமாம், கீழே பார்த்தாச்சுன்னா பெரிய பள்ளத்தாக்கு. இந்த உயரத்தில் எங்கே இருந்தோம் நம்ம? இது அமானுஷ்யமாக இருக்கப்பா. இது திம்பம் பள்ளத்தாக்கு மாதிரியே இருக்கு. நம்ம உயரத்தில் இருக்குமா இல்லை அது பள்ளத்தில் இருக்கான்னு தெரில. அது கீழே எவ்வளோ இடம் பள்ளத்தில் இருக்கு, ஃபுல்லாகவே பள்ளம் இருந்த மாதிரி இருக்குது. பள்ளத்தாக்கு இல்லை, அது ஃபுல்லாகவே தர. நம்ம தான் மலையில் இருக்கோம், தனியாக மலையில் இருந்த மாதிரி இருக்கும். ஆமாம், சரியான இறக்கம், திம்பம் காட்டு மாதிரி இருக்குது. அங்கங்கே வண்டி பிரேக் டவுன் ஆகி நிற்கிது. பார்த்து வாங்க, சேஃபாக வாங்க. நம்ம இருக்கிறது மகாராஷ்டிராவில், மத்திய பிரதேசம் கிடையாது. ஒரு ரெண்டாவது வண்டி இதோட பிரேக் டவுனு. இது ஏற முடியாமல் ஏறுது வண்டிகள்லாம். ரொம்ப உச்சி ஏறுது, உடனே உச்சி ஏறுற மாதிரி ஏறுது. ஏர்பின் பண்ணிட்டே கிடையாது போல இருக்கு. இல்லை காஞ்சி கருவாடாக கிடக்குங்க. பெரிய காட் செக்ஷன். இதில் நாங்கள் நேற்று நைட்டு வந்திருந்தா என்ன கதி ஆகியிருப்போம். ஆனால் இங்கே அஜந்தா பக்கத்தில் வந்து ஹோட்டல் இல்லைன்னு சொன்னாங்க. நாங்கள் ஒன்று ரெண்டு ஹோட்டலை பார்த்தோம். ஒருவேளை ரூம் கிடைக்கலன்னா கஷ்டம். ஏன்னா நிறையா இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அங்கேயே வந்திருந்துருக்கலாம். நாங்கள் இன்னைக்கு காலையில் அங்கே தங்குனதுனால இப்போ எங்களுக்கு டைம் டிலே ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. நான் இன்றைக்குள்ளே நாங்கள் இது ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி போயிடலான்னு ஒரு பிளான் போட்டோம். அது இன்றைக்கி நடக்காது போல் இருக்குது. இன்னுமே கிளம்பி 7 நாள் ஆகுது வீட்டிலேருந்து வந்து. நாங்கள் இன்னும் ராஜஸ்தான் பக்கம் கூட போகல, மகாராஷ்டிராவிலே சுற்றிட்டு கிடக்கோம். குஜராத் போக வேண்டியிருக்கு இன்னும், அடுத்து ராஜஸ்தான் போகணும், இன்னும் 2 மாநிலம் சுற்றணும் போங்க. வீட்டிலேருந்து கேட்குறாங்க, ஏ என்ன இன்னும் நீங்கள் இப்போ சவுத் இந்தியாவை தாண்டலையா அப்படின்னுட்டு. வடக்கு பாரத நண்பர்களை பார்த்தாச்சுமான்னு சொன்னதுக்கப்புறம் தான் விடுறாங்க. அப்படியே யூட்டன் அடிக்குது, யூட்டன். கரடி வரும் வாழும் மலைகளா? நாங்கள் எப்போ இந்த மலை மேலே ஏறணும்னே எங்களுக்கு தெரிலங்க. சாதாரண ரோட்டில் வந்துக்கிட்டு இருந்தோம், திடீர்னு இறக்க ஏர்பின் பண்ணி போட்டு இறக்குது கீழே. அப்படியே திம்பம் கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி தான் இருக்குது. வேறு லாரி இன்ச்சு இன்ச்சாக மூவ் ஆகுது, சுத்தமாக ஏற முடியாது. ஏன்னா டக்குன்னு உயிரை கொண்டு வருதுல்ல. டயரு ப்ளஸ் கிளச்சி வாடை அடிக்கும். நாற்றம் அடிக்குது எல்லாருடைய லாரியோட கிளச்சு வாடை. கிளச்சு ப்ளஸ் டயரு ரெண்டும் சேர்ந்து அடிக்கும். இதில் எவ்வளோ டிராஃபிக்கு, எங்கே போகுது மொத்தம்? இண்டோருக்கு போகுது அந்த ரோடு. 300 கிலோமீட்டர் இண்டோர் இருக்குங்க. இந்தோர்.
எங்கள் லக்கேஜ்லாம் தூக்கவே வேண்டியதில்லை. எங்கள் லக்கேஜ்லாம் அங்கே ஒரு ஆத்மி தூக்கிட்டு போகிறாரு.
கடைசியா என்ன பண்ண போறாங்க காத்திருக்காங்கன்னு சொல்லி நம்ம இவரை வச்சு தான் செக் பண்றோம்.
ஆமாம், அது அது அண்ணையாவோட சொந்தக்காரங்க போல இருக்கு.
ஃபைனல்ல தான் தெரியும்.
அண்ணையா வந்து அப்புறம் அண்ணையாவோட பேக்குக்கெல்லாம் கொடுத்துட்டாரு பாருங்க.
அவரும் அவர்தான் ரொம்ப ஜாலியா இருக்கிறாரு.
இன்னைக்கு
ஜாலியாக இருக்காப்புல.
அவரு
இல்ல, அஜந்தால என்ன நடக்குதுங்கிறது இன்னைக்கு அவரை வச்சு தெரிஞ்சுக்க போறோம்.
வடநாட்டில் இருக்கோமே இல்லை, வடக்கு நண்பர்கள் பற்றி தெரியாம கடையில் அவங்க கடையில் ஜாமான் வாங்குறதுக்காக பிடிக்கிட்டு போகிறாங்க.
மொத்த பேரும் அவர் பக்கம் திருப்பி விடுறாங்க இன்னைக்கு. நான்
ஆனால் அவரு வந்து அதை பற்றி தெரியாம சரி அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ட்டு
பாருங்க, ஒருத்தரா இருந்தா கூட பரவாயில்ல, 3 பேரு 3 அங்க பாருங்க.
ஆமாம் போட்டு கும்மிடுவாங்க.
ஆனா அங்கேயே ஒருத்தர் சொல்லிட்டான், அவர் பிரதர் கடை வேற, என் கடை வேற, என் கடைக்கு வாங்க சூப்பரா இருக்கும்ட்டான். அண்ணையாவை கோத்து விட்டுற வேண்டியதுதான்.
கும்மிடுவேன் கும்மி. அவன் எங்களை வாசல்லேருந்தே பிடிச்சிடுறான். இப்போ நீங்கள் வெளியே போகும்போது கண்டிப்பாக நீங்கள் இப்போ பார்க்கிங் காசு கொடுத்து தான் ஆகணும்.
பஸ்ஸங்க பஸ்ஸங்க
ஆமா,
பஸ்ஸுங்க அது
இதோ போட்டிருக்காங்க பஸ் டே.
பஸ்ஸில் தான் நீங்கள் வந்து அஜந்தா கேவ்ஸை பார்க்க போக முடியும். ஸோ அதனால் பஸ்ஸுக்கு வழி இப்போ கடைகளெல்லாம் தாண்டி எங்கள் சாமானெல்லாம் பிடிக்க வச்சுக்கிட்டாங்க. நான் உஷாரில் என் டேங்க் பேக்கை நான் கையில் வாங்கிக்கிட்டேன். அவரும் டேங்க் பேக்கை முதுகில் போட்டுக்கிட்டாரு. செந்தில் டேங்க் பேக்கை வந்து பெட்டிக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. இப்போ செந்தில் என்ன டேங்க் பேக் தான் என்ன ஆகுதுன்னு தெரில. நாங்கள் வந்து பார்க்கும்போது தான் தெரியும். ஹெல்மெட்டெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. சரி நம்ம ஒன்றும் ஏமாற்ற மாட்டாங்க, அவங்க கடையில் ஜாமான் வாங்குறதுக்காக அந்த விஷயத்த பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஒரு பஸ்ஸில் போயிட்டு உள்ள கேவ்ஸு கூப்பிட்டு போகிறாங்களா இல்லை தனியாக மேலே வியூ பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குல்ல அதில் மட்டும் பார்க்குற மாதிரி என்னன்னு தெரியல. அது உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். சரியா? நாங்கள் போகிறோம். ஃபாரினர்ஸ் நிறைய வந்திருக்காங்க. டிக்கெட் வந்து உள்ளே நம்ம எடுத்துக்கலாம். எந்தெந்த கேவுக்கு நம்ம கொண்டு போய் விடுவாங்க, அப்பர் கேவ் லோயர் கேவ் அப்படி இப்படின்னுட்டு.
6 rupees எவ்வளோவா? 100 rupees change இருக்கா?
நையே போகிற பஸ்ஸு. ஸோ ஓகே கைஸ், அப்படியே பஸ்ஸு போயிட்டுருக்கு. அடர்ந்த காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு. நாங்கள் ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து நாங்கள் இந்தியாக்காரங்க ஒரு 10 பேர் தான் இருப்போம். அயல்நாட்டுக்காரங்க மட்டும்தான் மிச்சம் பூரா எல்லாமே. நம்ம கலை ஆர்வத்தை தேடி வராங்க பாருங்க. இவ்வளோ வெயிலாக இருந்தாலும் இவ்வளோ வசதிகள் கம்மியாக இருந்தாலும் நம்மளே கஷ்டப்படுறோம், என்னடா இந்த மாதிரி இருக்கா அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அந்த வசதியெல்லாம் பார்த்து கஷ்டப்படாமல் இந்த பாருங்க, இந்த பஸ்ஸு பூராவே ஃபாரினர்ஸ் தான் இருக்காங்க. ரொம்ப ஹாப்பிங்க நமக்கு. அண்ணே எப்படி ஃபீல் ஆகுது?
சூப்பரா இருக்கு.
என்னடா அண்ணே எங்க செந்தில் அண்ணனை காணுமே அப்படின்னா அவர் பஸ்ஸை விட்டு இறங்கி போயிட்டாரு. நான் வரலப்பா இந்த விளையாட்டுக்குன்ட்டு. தலைவலிச்சிருச்சான், தலைவலி தைலம் யார்கிட்டையும் இல்லை, அதனால வண்டியில போய் எடுத்து வரேன்ட்டு கொஞ்சம் போயிருக்காப்புல. அடுத்த பஸ்ல வந்துருவாப்புல.
வந்துருவாரு வந்துருவாரு.
ஆமா, நம்ம மறுபடியும் டிக்கெட் எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா டிக்கெட் பஸ்ஸு கையிலே கொடுத்துருவாங்க. 120 ரூபா டிக்கெட் பார்த்துடுங்க. வந்தாச்சு ஒரு இடத்துக்கு, வேர்ல்டு ஹெரிட்டேஜ் அஜந்தா கேவ்ஸ்ன்னு சொல்லிட்டு. அண்ணையா நான் எங்களெல்லாம் பார்த்தா தெரியல, எங்களுக்கு பின்னாடி வர மாட்டியானே?
எஸ்,
அந்த நான் ஜப்பான்காரங்களோட தான் போயிலோ.
நான் வந்து ஜப்பான் கார்டு
அண்ணையா சேட்டை பிடிச்சவரியா? நல்லா ஏசி பஸ்ஸு, ஏசி பஸ் இல்லைன்னாச்சுன்னா கஷ்டம்.
உள்ளே போய் டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
வாடா.
ஃபோட்டோ ஆக்சுவலி வந்திருக்கோம் பாருங்க. இறங்கி எங்களை காட்டியிருக்க இடத்த பாருங்க. நல்ல காட்டுக்குள்ளே ஒரு 10 கிலோமீட்டர் வந்த மாதிரி வந்தாங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ அழகாக வச்சுருக்குறாங்க. அகழ்வாராய்ச்சி பண்ணுற நிறுவனமாக எப்படி வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஊர்லலாம் அகழ்வாராய்ச்சி கம்பெனி எப்படி வேலை செய்யுது, இங்கே பாருங்க பக்காவாக ஃபாரின் மாதிரி வச்சுருக்காங்க. அண்ணன் சொன்னார் மலேசியா பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற மாதிரி நிற்கிறேன்ட்டு, சிங்கப்பூர் பஸ் ஸ்டாண்டா அந்த மாதிரி இருக்குது. அருமையாக இருக்குது. இங்கே பஸ் வந்து இறக்கி விட்டுட்டு அப்படியே ரவுண்ட் அடித்து போயிடுவாங்க. நம்ம வந்து இங்கே டிக்கெட் எடுத்துட்டோம் இல்லைன்னா சம்திங் ஏதோ உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் செந்தில் அண்ணனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வர்ற பஸ்ஸில் பூரா வெளிநாட்டினர் தான். உயரும் முன்மதிப்பு அயல் நாட்டில் மாதிரி நம்மளுடைய கலை பொக்கிஷம் நமக்கு தெரியுதோ இல்லையோ, அயல் நாட்டுக்கு நிறைய தெரியுதுங்க. ஓகே, அஜந்தா கேவுக்கு வந்து வந்துட்டாச்சுங்க. 40 ரூபா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. இந்த இதில் வந்து கேவை சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த இடமே டிக்கெட் எடுக்கிற இடமும் அழகாக வச்சுருக்காங்க, நீட்டாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா. இதுக்கு கேமரா கிட்ட கிடையாது தானே?
கிடையாதும்மா.
ஆமாம், நீ கொண்டு போன்ட்டா. ஆஃபீஸ்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து என்னமோ அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி இருக்குது அஜந்தா கேவ்ஸுக்கு போகிறது. அவ்வளோ சுத்தமாக நீட்டாக, பரவாயில்லையே. இப்போ நம்ம டிக்கெட் ஆஃபீஸில் இருக்கோம். இதுலேருந்து ஒரு ரிவரை சுற்றி அப்படியே அந்த மலையை சுற்றி கேவ் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 1லேருந்து ஆரம்பித்து 28 குகை. அதில் எதில் எதுலலாம் முக்கியமான பட இதுக்கு இப்போ பெயிண்டிங்ஸ் இருக்குன்னு தெரியல. அதில் போட்டிருக்கு 30 rock cut caves at Ajanta have been excavated in a panoramic horseshoe shaped. இது வந்து ஹார்ஷூ ஷேப்டில் இருக்கலாம் கால் லாடம் லாடம்.
லாடா உத்தர லாடா.
ஆமாம், they belong to distinct phases of Buddhism. The earlier Hinayana phase 2nd century BC, first century AD, and later Mahayana phase the 5th century AD and 6th century AD. அதாவது 1வது செஞ்சுரிலேருந்து ஆரம்பித்து 6வது செஞ்சுரி வரைக்கும் கட்டியிருக்காங்களாம், போட்டிருக்காங்களாங்க. இதை வரைஞ்சிருக்காங்களாம்.
புத்திசம்.
26 28 கேவ்ஸ் இருக்குது. வராம இருங்க என் நண்பன் கருங்குரங்கு ஆட்ரா போடுறா, ஜம்புடா ஜம்புடா. வாழை எவனோ கட் பண்ணிட்டான். வாழை ரொம்ப ஆட்டியிருப்பான். நாத்தம் அந்த இப்போ 2 மங்கி தான் வந்திருக்கு. 2 மங்கியோட நாத்தம் பயங்கரமாக இருக்குது. இது ரேம்ப் வழியா இருமா, ஸ்டேர் கேஸ் வழியா இருக்குமா?
ரேம்ப்ல
அண்ணா சுத்தமாக அழகாக ஒரு மலை மாதிரியே தெரியாமல் பண்ணி வச்சுருக்காங்க. என்னண்ணே?
ஆமாம், அதனால தான் பஸ் எதுவுமே உள்ள போல இருக்கு. ஸோ பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
ஆமாம், பொல்யூஷன் கம்ப்ளீட் கட்டு. ஆனால் அவங்க பஸ்ஸு விடுறது தான் பொல்யூஷன், மற்றபடி
வேறு எந்த வண்டியும் அலோடு இல்லை இல்லையா? சூப்பராக இருக்கும். ஸோ கைஸ், உள்ளே போய் பார்த்துட்டு வந்தேன். வேறு லெவலில் இருக்குங்க. இருங்க இருங்க, இது நான் எடுத்துக்கிறேன் ஐஃபோனை. இது உள்ளே வேறு இங்கே வேறு இருக்கா? ஆனால் உள்ளே எங்கேயுமே வீடியோ எடுக்கக்கூடாது. ஷூ கழட்டி போட வேண்டியிருக்கு. அதனால் நாங்கள் சில இதாக உள்ளே போக முடியல. ஷூவை கழட்டி கேட்டு நாங்கள் ரைடிங் ஷூ போட்டிருக்கோம். இப்போ பாருங்க, இவரெல்லாம் மனுஷன்லாம் ஷூவை கழட்டி திரும்பி போடுறதுக்குள்ள என்ன பாடுபடுறாரு தெரியுமா?
பெரிய சாதனை அதெல்லாம். ஆமா
அவர் அம்பாரத்தை கழட்டி யானை மேலே அம்பாரம் போட்ட மாதிரி இருக்கு அவருக்கு.
ஆமா.
அதனால் வேஸ்ட்டு. நாங்கள் வந்து பார்த்தாச்சு. இங்கே வெளியிலேருந்து பார்க்க ஓரளவு தெரியுது. அந்த ஃபஸ்ட்டு உள்ளது உள்ளே போய் பார்த்தோம். வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஒரு 1ஆம் நூற்றாண்டில் அந்த வரைஞ்சிருக்காங்க. ஃபினிஷிங் அது இதுன்னு வேறு லெவலில் இருக்குது. ஆனால் உள்ள வீடியோலாம் எடுக்கக்கூடாது. லைட்டிங்ஸ் அவங்களே போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துட்டு வந்துட வேண்டியதான். எக்ஸ்ட்ரா லைட்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம எல்லோராவில் யூஸ் பண்ண மாதிரி நம்ம கண்ட மணிக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. இதெல்லாமே ஷூவை கழட்டிட்டு தான் உள்ளே போய் சொல்கிறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த மலையோட அந்த பள்ளத்தாக்கு அப்படியே ரவுண்ட் அடித்து ஃபுல்லாகவே இருக்குது. கண்டிப்பாக இதுக்கும் ஒரு நாள் ஆகுங்க. நீங்கள் ஒரு நாள் பிளான் பண்ணிட்டு வாங்க. காலையில் ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு மதியானத்துக்குள்ளே முடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கீழே இறங்கி போய் அது பாருங்கள், அந்த பாலம் வச்சு அது மேலேயும் போகிறாங்க. ரொம்ப தூரத்துக்கு எக்ஸிட்டும் இருக்குது, என்ட்ரியும் இருக்குது பார்த்துடுங்க. ஸோ நீங்கள் இந்த இதை தாயும் இப்போ அம்மாவும் இருக்காங்க, வேண்டாம் போங்க. வீடு எடுத்துகிட்டே இருந்தால் கோவப்படுவாங்க. எல்லா கேவுக்குள்ளே போடணுன்னா ஷூ கழட்டணும். அங்கே பாருங்கள்,
ஆமா.
ஷூ போடணும், கழட்டணும்.
I am sorry, I am return.
அட்டா, சாரி கைஸ், நம்ம ஷூவை தலையில் இப்போ தோலில் தான் தொங்க விடணும். ஷூவை கழட்டி ரெண்டு லேசு கூட கிடையாது நமக்கு ரைடிங் இதுக்கு. பாருங்க, எல்லோராவில் நல்லா பார்த்தாச்சு. இப்போ அஜந்தாவில் குகை ஓவியங்களை நாங்கள் கண்ணால் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு ஒன்றுமே காட்ட முடியாத நிலைமையில இருக்கோம். அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கிடுங்க, சரியா?
ஆமாம், தெளிவாக இருக்கு.
காய்ஸ், இந்த பள்ளத்தாக்க பாருங்கள். இது எப்படி வரலாறுனா, நம்ம யூரோப்பியன்ஸ்லாம் நம்மளை ஆண்டுக்கிட்டு இருந்தாங்களே, அந்த டைம் யதார்த்தமாக கண்டுபிடிச்சது தான் இதாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததுனால செடி கொடி இந்த மரம்லாம் மூடி இந்த குகையே தெரியாமல் போச்சு. இப்போ தெரிஞ்சு பார்த்தீங்களா உங்களுக்கு அஜந்தா எல்லோரா குகை. இந்த பாறையோட ஓரத்தில் சின்ன சின்னதாக இருந்த ஒன்று இந்த மரங்கள்லாம் வளர்ந்து பெருசாக தெரியாமல் போயிடுச்சு. அப்புறம் அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே அதை ஒரு கூகுளில் போட்டிருக்கு பார்த்துக்கோங்க. அஜந்தா குகைகளின் 100 அடிக்கு கீழே ஒரு நதி ஓடுகிறது. இந்த நதி ஓடுது இல்லையா? இயற்கை சூழலால் ஏற்பட்ட காடுகள் இக்குகைகளை மறைத்து விட்டன. கிபி 1819 தான் முதன் முதலாக இக்குகைகளும் ஓவியங்களும் ஐரோப்பியர்களால் கண்டறியப்பட்டன. அதன் பிறகு முதன் முதலாக மும்பை ஓவிய கலாசை மாணவர்கள் இவ்வோவியங்களை நகலெடுத்தனர். பின்னர் 1912 கர்னல் கோலுபேவ் என்பவர் செம்மையான முறையில் புகைப்படம் எடுத்தார். லேடி ஹேரிங் குகாம் என்பவரும் நகல் எடுத்தார். ஐரோப்பியர்கள் முயற்சியால் அஜந்தா குகை ஓவியங்கள் வெளி உலகுக்கு தெரிய வந்தது. இதற்கு முன்னதாக இத்தாலிய ஓவியக்கலையே தொன்மை வாய்ந்தது என ஐரோப்பியர்கள் போற்றி வந்தனர். அஜந்தா குகை ஓவியங்களின் மேன்மையை கண்ட பின்னர் இத்தாலிய குகை ஓவியங்களை குப்பையில் போட்டுவிட்டனர். அப்படி போடல,
அப்படிலாம் போடலையே.
ஓ சொல்ல வேண்டியதுதான். கிபி 2ஆம் நூற்றாண்டில் நாகர் வகுப்பைச் சேர்ந்த கலைஞர்கள் அஜந்தா ஓவியங்கள் பலவற்றை வரைந்தனர். அதன் பின்னர் பல நூற்றாண்டுகள் சிறந்த ஓவிய கலைஞர்கள் தோன்றவில்லை. கிபி 5 அல்லது 6ஆம் நூற்றாண்டில் புத்த பக்ஷன் என்னும் மன்னன் காலத்தில் பிம்பசாரன் என்னும் கலைஞன் இக்கலைக்கு புத்துயிர் அளித்தான் என்று தாராநாத் என்னும் அறிஞர் கூறுகிறார். நாகர் அப்படின்னு தான் இதை வரைஞ்சிருக்காங்க. ஸோ இதுதான் வரலாறு. இந்த வரலாறு வந்து அருமையாக இருக்குது. அண்ணையா மேலே ஏறி வந்துட்டாரு. அடாடாடா, அண்ணையா மூச்சு கூட வாங்கலை பார்த்தீங்களா? அதுதாங்க அண்ணையா, நமக்கு அமையாது. இது வந்து டோலியில் தூக்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? இது வந்து 2500 ரூபா கொடுத்தாச்சுன்னா இவங்க வந்து 4 பேர் அவங்கள சேரில் உட்காந்து தூக்கி கூட்டிகிட்டு போவாங்க. எல்லா இடமும் கூட்டிகிட்டு போவாங்க போல இருக்கு. இதுக்கு தனியாக சார்ஜ் இருக்குது. கம்ப்ளீட் கேவ்ஸ் தானே எல்லாமே கொடுத்துட்டு கூப்பிட்டு போவாங்கல்ல, அதில் போட்டுருந்துச்சு.
ஆமா ஆமா, கடைசி வரைக்கும்
ஒரு ஆளுக்கு 2500?
ஒரு ஆளுக்கு 2500.
அப்படிதான் போட்டிருந்தது, வெளியே போர்டில் இருந்தது. இல்ல ஒரு ஆளு
அவங்களுக்கு $20 தானேங்க, வேறு $30 தானே ஒரு ஆளுக்கு.
இல்ல ஒரு ஆளுக்கு 2000.
இல்ல இல்ல
ஒரு ஆளுக்குன்னா தூக்குற ஆளு கிடையாது, உட்கார்ற ஆள் ஒரு ஆளுக்கு 2500 ரூபா.
அப்படியா? தூக்குற ஆளுங்க வந்து இங்க வந்து ஒர்க்கர்ஸ்.
அவங்க ஒர்க்கர்ஸுங்க. ஒரு டோலி தான் கணக்கு.
இப்போ இவ்வளோ 4 பேர் சேர்ந்து இவ்வளோ இவ்வளோ சுத்தின்னு போனோம்னா எவ்வளோ கஷ்டம்.
அவங்க டெய்லி தூக்கி தூக்கி பழக்கம்ல. இந்த தொழிலுக்கு வந்துடலாம்ல நம்ம.
ஆமா, எதுக்கு நம்ம அதே மாதிரி தான் தூக்கின்னு திரியிறோம்.
நம்ம
Saddle bag, tail bag, tail box.
நம்ம பேரு நம்ம தூக்குற டோலியே ரொம்ப அதிகமாக இருக்கு.
அதான் சொல்றேன்.
எவ்வளோ நம்மளோட தொப்பையே ஒரு அமௌண்ட் இருக்கும், அதை தூக்குறோம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா வராங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, இதுக்கு அங்கிட்டு வந்து எல்லாமே சிலைகள் இருக்கு. இப்போ நேற்று வந்து எல்லோராவில் ஓரளவு நல்லா பார்த்ததுனால இங்கேருந்து ரிட்டர்ன் போக போகிறோம். ஏன்னா நாங்கள் இன்றைக்கி டெஸ்டினேஷன் ஒன்று வச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோமீட்டர் பைக் ஓட்டுறதுக்கு. இங்கேயே நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம்னு வைங்க, எங்களால் எங்கேயும் போக முடியாது. ஸோ இங்கேருந்து அப்படியே நாங்கள் கிளம்புறோம். எக்ஸிட்.